Hello everyone, எல்லோருக்கும் இன்றைக்கி காந்தி ஜெயந்தி வாழ்த்துக்கள். இன்றைக்கு ஒரு அருமையான மூலிகை பதிவை உங்களோட நான் பகிர்ந்து கொள்வதில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன். வேறு ஒன்றும் இல்லை, சிறு நெருஞ்சில் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட பூ பார்த்திங்கன்னா மஞ்சள் கலரில் இருக்கும். நம்ம காலில் முள் மாதிரி ஒட்டும் இந்த சிறு நெருஞ்சில் முள், சரிங்களா? எல்லா இடத்துலையும் பரவலாக கிடைக்கக்கூடிய இந்த சிறு நெருஞ்சிலில் எவ்வளோ அற்புதமான விஷயங்கள் இருக்குன்னு நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இதை வந்து தாவரவியல் பேர் வந்து ட்ரைபுலஸ் டெரஸ்டரிஸ். என்னங்க, ட்ரைபுலஸ் டெரஸ்டரிஸ்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் Caltrop. சிறுநெருஞ்சில், சிறுநெருஞ்சில் இல்லாமல் யானை நெருஞ்சில், அப்புறம் இன்னும் 2-3 நெருஞ்சில்லாம் சொல்லுவாங்க, சரிங்களா? இந்த சிறுநீர் வனக்குன்னு தடைப்பட்டு வலியோடு வருது அப்படின்னா நீங்கள் ஒன்றும் இல்லை, ஆயுர்வேதா சித்தா மூலிகை கடைகள் வந்து பார்த்திங்கன்னா ஸோ கோக்சுராதி ஒரு கிருதம் அப்படின்னு ஒரு இது வச்சுருப்பாங்க. இந்த கோக்ஸ்ராதி கிருதத்தை வந்து பார்த்திங்கன்னா சிறுநெருஞ்சிலும் கலந்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனைகளுக்கு ஸோ ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். அல்லது எனக்கு நீர்க்கட்டு, சரிங்களா, சிறுநீர் பாதையில் நீர்க்கட்டு, நீர் எரிச்சல், சதை அடைச்சிருக்கு அப்படின்னா இதுக்கு இந்த சிறுநெருஞ்சில் முள், சரிங்களா, அந்த முள் இருக்கும் பார்த்துருப்பீங்க. சிறுநெருஞ்சில் முள் 50 கிராம் எடுத்துக்கணும். மல்லி விதை வந்து 5 கிராம் எடுத்துக்கணும். ஸோ 500 ml தண்ணியில் நல்ல சுண்டை காய்ச்சி, எவ்வளோ 500 ml தண்ணியில் சுண்டை காய்ச்சி காலை மாலை ஒரு 60 ml, நீங்கள் பெரியவங்கன்னா 40, 50, 60 ml வரைக்கும் எடுத்துக்கலாம். சிறு வயசுலனா ஒரு 20 ml, 30 ml கொஞ்சம் அளவு நீங்கள் ஸோ சித்த மருத்துவர் ஆலோசனைப்படி, ஆயுர்வேத மருத்துவ ஆலோசனைப்படி நீங்கள் எடுத்துக்கலாம். கம்மியாக குறைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸோ நல்ல தீர்வு கிடைக்கும். அடுத்தது கல் அடைப்பு எனக்கு இருக்குது அப்படின்னா பயப்படவே வேணாம். ஸோ ஆரம்ப நிலையில் இருக்கும் பொழுது நீங்கள் இந்த எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா நான் வெகு சீக்கிரத்துலேயே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். கல்லடைப்பு வந்து ஆரம்பத்திலே இருக்கும் பொழுதே நீங்கள் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெருஞ்சில் விதை, வெள்ளரி விதை இரண்டையும் சம அளவு எடுத்துக்கணுங்க. சம அளவுனா ஸோ ஒரு 20 கிராம் இது உங்களுக்கு எவ்வளோ நீங்கள் குடிக்க போகிறீங்களோ அதுக்கு எடுத்து கரெக்டாக எடுத்துக்கோங்க. நெருஞ்சில் விதை, வெள்ளரி விதை ரெண்டையும் நல்லா சுத்தம் செய்து பொடியாக்கி அதில் வந்து 2 கிராம் மட்டும் நீங்கள் எடுக்க போகிறீங்க. அதோட காம்பினேஷன் வந்து 2 கிராம் எடுத்து இளநீர் இருக்குல்ல, ஸோ அதில் கொஞ்ச நேரம் ஊற வச்சுக்கிட்டு நீங்கள் குடிச்சிட்டு வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும். கல்லடைப்புக்கு ஆரம்ப நிலையில் இருக்கும்போதே வந்து அந்த கல்லடைப்பு சரியாகி உங்களுக்கு வெகு விரைவில் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். Thank you everyone, thank you so much.